Hello friends, welcome to Jenny Cooks. Friends, idli தோசைக்கு தினம் தினம் கொடுத்தாலும் திகட்டாத ஒரே சட்னினா தக்காளி சட்னி தாங்க. அதுவும் தக்காளி சட்னி இந்த ஸ்டைலில் செய்கிற முறை பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள். செய்கிறது பத்து நிமிஷம் கூட ஆகாது. இது சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஒரு பத்து நிமிஷம்தான் ஆகும் செய்யறது. இப்போ வாங்க இந்த தக்காளி சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு சில ஊரில் தக்காளி பஜ்ஜுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு எட்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளி எடுத்துகிட்டு நடுவில் உள்ள அந்த தண்டை மட்டும் ஓட்டை போட்டு எடுத்துகிட்டு முழு தக்காளியாகவே வச்சுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு அஞ்சாறு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி இலை கொஞ்சமாக எடுத்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு, இதெல்லாம் அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு அல்லது ஏதோ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடாகட்டும். ஆயில் சூடானோடனே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. அது போட்டு பொரிஞ்சோடனே ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக போட்டு பொரிய விட்டுட்டு பூண்டையும் இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பல் இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பெரிய வெங்காயம் இதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிள் தான். பச்சை மிளகாயும் எடுத்துக்கோங்க. ப நாங்கள் வந்து காரம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவோம், அதனால கொஞ்சம் காரம் அதிகமாக சேர்க்குறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா பச்சை மிளகாயோட அளவு வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். எப்போவுமே அப்படி தான், ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி காரம் சாப்பிடுவாங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு ஓரளவுக்கு வதக்கணும். அதாவது இந்த வெங்காயம் வந்து ரொம்ப ப்ரௌன்லாம் ஆகக்கூடாது, கொஞ்சம் ஓரளவு பார்த்திங்கன்னா இந்த அளவு இவ்வளோ வதக்குனிங்கன்னா போதும். இது வதக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் கூட ஆகாது. இப்போ நம்ம முழுசாவே எடுத்து வச்சுருக்கிற தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி சட்னிக்கு இந்த தக்காளி முழுசாக போட்டால் தான் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கட் பண்ணி போட்டிங்கன்னா வேறு டேஸ்ட் ஆயிரும். முழுசாகவே போடுங்க. நடுவில் உள்ள தண்டை எடுத்துட்டு தக்காளி சேர்த்துட்டு ஒரு பத்து செகண்ட் கிளறி விட்டுக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லியில் நம்ம கட் பண்ணி வச்சதில் கொஞ்சமாக மட்டும் எடுத்து இது கூட சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு கிளறு கிளறிக்கலாம், அவ்வளோதான். இதெல்லாம் ரொம்ப நல்லா வதக்கணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதாங்க. இப்போ வந்து இந்த அளவு வதக்கினோம்னா போதும். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நான் ஒரு இரநூறு முந்நூறு எம்எல் பக்கம் நான் சேர்த்துருப்பேன். இப்போ நான் சேர்த்துருக்கிறது ஒரு நூற்றம்பது எம்எல் இருக்கும். பத்தில் இன்னும் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் அந்த தக்காளி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம வந்து குக்கர் மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். ஒரே விசில் போதும். ஒரே விசிலே நல்லா வெந்துடும். மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு விசில் விட்டுருங்க. அது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே வந்து நமக்கு விசில் வந்துடும். அந்த ஏர்லாம் அடங்கினோடனே குக்கர் ஓப்பன் பண்ணி பாருங்கள்.
நல்லா தக்காளி பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நம்ம முழுசாக போட்டதெல்லாம் பாருங்கள் நல்லா அப்படியே சாஃப்டாக இருக்குது. இப்போ ஒரு மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். இது நல்லா அகலமான பாத்திரம்ன்றதுனால மத்து வச்சு கடைய முடியாது. அதனால் கொஞ்சம் குறுகலான பாத்திரத்தில் நான் இப்போ ஊற்றி நான் கடைஞ்சிக்க போகிறேன். இது நல்லா கடையும் போது தான் அந்த டேஸ்ட்டு வரும். அந்த மிக்சியெல்லாம் போட்டு அரைச்சிடாதீங்க, கடையணும். கடையும் போது தான் சூப்பரான டேஸ்ட் வரும். இந்த மாதிரி ஒரு இந்த பாத்திரத்தில் ஊற்றிட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். அவ்வளோதான். இப்போ பாருங்கள் நல்லா கடைஞ்சாச்சு. தேவைப்பட்டால் இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை இந்த திக்னஸ் போதும்னா அப்படியே விட்டுறலாம். இப்போ நம்ம வே குக்கரில் வேக வச்சோம் இல்லைங்களா, அதே குக்கர்லேயே போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு இதை ஒரு கொதி விட்டு நம்ம இறக்க போகிறோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இதில் இட்லி மாவு கொஞ்சம் சேர்ப்பாங்க திக்காக இருக்கிறதுக்காக. அதுவும் சூப்பராக தான் இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் இட்லி மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்க்கல. இட்லி மாவு சேர்க்குறதா இருந்தீங்கன்னா அந்த குழம்பு கரண்டி இருக்குது பாருங்கள், அதிலே வந்து ஒரு அரை குழி கரண்டி எடுத்து தண்ணி போட்டு கரைச்சிக்குங்க. கரைச்சி தக்காளி சட்னி கூட சேர்த்து ஒரு கொதி விட்டு நீங்கள் இறக்கலாம். இப்போ பாருங்கள் ஒரு கொதி வந்துருச்சு. இறக்கிட்டு மேலே மல்லி இலை தூவிக்கோங்க. சூப்பராக இருக்கும் இட்லி தோசைக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you.